கம்மவார்பாளையம் ஊராட்சியில் இல்லந்தோறும் மாணவர் அணி சார்பில் உறுப்பினர் சேர்க்கை முகாம். திருவள்ளூர் கிழக்கு மாவட்டம் மீஞ்சூர் தெற்கு ஒன்றியம் கம்மவார்பாளையம் ஊராட்சியில் திமுக மாணவரணி சார்பில் மாவட்ட பொறுப்பாளர் வல்லூர் எம் எஸ் கே ரமேஷ்ராஜ் ஆலோசனைப்படி ஒன்றிய செயலாளர் ஜெகதீசன் தலைமையில் மாவட்ட மாணவரணி துணை அமைப்பாளர் காட்டுப்பள்ளி சேதுராமன் முன்னிலையில் இல்லந்தோறும் மாணவர் அணி உறுப்பினர் சேர்க்கை திட்டத்தின் கீழ் சேர்க்கை படிவங்கள் வழங்கப்பட்டது. இதில் ஒன்றிய அவைத்தலைவர் பாண்டுரங்கன், துணை செயலாளர் ஸ்டாலின், மகளிர் அணி ஆலாடு அமுதா, இளஞ்செல்வி பார்த்திபன், ராம்கி, ஞானவேலு, நாகவேல், முருகன், மோகன், வடிவேல், மணிகண்டன், அமுல், பாலு, ஜெயக்குமார், மோகன் ரெட்டி, கண்ணன், மாரிமுத்து, அரவிந்த் குமார், தயாநிதி மற்றும் மாவட்ட ஒன்றிய கிளை கழக செயலாளர்கள், இளைஞரணி அமைப்பாளர்கள் மற்றும் திமுக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.